அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிற மிகவுமே முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை 31ஆம் தேதிக்குள் நடக்க போகின்ற பல முக்கியமான மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே மேஷராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அஸ்வினி, பரணி பாதம் 1, கார்த்திகை ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியதுதான் மேஷராசி. இந்த மேஷராசியின் கிரக நிலையை பொறுத்தவரை ராசியில் சந்திரன் செவ்வாய், தனவாக்கு குடும்பஸ்தனத்தில் குரு பகவான், தைரிய வீரியஸ்தனத்தில் சூரியன் சுக்கிரன், சுகஸ்தனத்தில் புதன், ரண ருண ரோகஸ்தனத்தில் கேது, லாபஸ்தனத்தில் சனி வகிர நிலையிலும், அயன சயன போகஸ்தனத்தில் ராகு என்றும் கிரக நிலைகள் அமைந்திருக்கின்றன. மேஷ ராசிக்காரர்களுக்கு குறிப்பாக குடும்பத்தினரின் உள்ள மூத்தவர்களின் உடல்நிலையில் அக்கறை காட்ட வேண்டும். குடும்பத்தில் பெரிதாக எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. குடும்பத்தில் இணக்கமும் அன்பும் அதிகரிக்கும். வீட்டில் ஏதாவது விசேஷம் அல்லது ஆன்மீக பயணம் செல்வதற்கான வாய்ப்பும் இருக்கின்றன. குழந்தைகள் மீதான உங்கள் பாசம் அதிகரிக்கும். பொருளாதாரம் மேம்படும். வசதி வாய்ப்புகள் பெருகும். மேஷ ராசிக்காரர்கள் இந்த ஜூலை 31ஆம் தேதிக்குள் நிதி ரீதியாக நல்ல ஒரு வளர்ச்சியை பெறுவீர்கள். வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும். மேலும் நீங்கள் வியாபாரத்தில் பெரிய லாபத்தையும் பெறுவீர்கள். மேலும் இது போன்ற பல வாய்ப்புகள் அடிக்கடி வரும். அதிலிருந்து லாபமும் வரும். அதே நேரத்தில் உங்கள் போட்டியாளர்கள் மீது ஒரு கவனம் வைத்திருங்கள். எந்த வாய்ப்பையும் தவற விடாதீர்கள். மேஷராசிக்காரர்கள் பலவிதமான புதிய தொழில் ஒப்பந்தங்களையும் பெறலாம். அரசு வேலை செய்பவர்கள் ஒரு சில சவால்களை சந்திக்க வேண்டிய நிலைமையும் வரலாம். வேலை நிமித்தமாக பயணம் செய்ய வேண்டியிருக்கும். தனியார் வேலைகளை செய்பவர்கள் புதிய வாய்ப்புகளையும் பெறுவார்கள். கணவன் மனைவி உறவில் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படலாம். வாழ்க்கை துணை உடல் நலத்தையும் கவனிக்க வேண்டும். உடல் ரீதியாக நீங்கள் வயிறு தொடர்பான பாதிப்புகளாலும் ஏற்படலாம். வயிற்றுப்போக்கு, அஜீரணம் போன்றவையும் ஏற்படலாம். புதிய தொழில் தொடங்கலாம். வருமானம் அதிகரிக்கும். கிரகங்கள் பெரும்பாலும் சாதகமாகவே இருக்கின்றன. வருமானம் வரும். அதே அளவுக்கு செலவுகளும் இருக்கும். குறிப்பாக வீட்டுக்கான, வாழ்க்கை துணைக்கான செலவுகள், மருத்துவ செலவுகள் கணிசமாக அதிகரிக்கலாம். சேமிப்பும் கரையலாம். பணம் சம்பந்தப்பட்ட முடிவுகளை எடுக்க வேண்டாம். திருமணம், காதல் விவகாரங்களில் அவசரப்பட வேண்டாம். தொழில் சார்ந்த புதிய முடிவுகளை ஆலோசனை பெற்று எடுப்பது நல்லது.
பல வகைகளிலுமே முன்னேற்றம் ஏற்படும். பொருளாதார வளமும் மேம்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பெரியோர்களின் ஆதரவும் கிடைக்கும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். பணவரவு அதிகரிக்கும். மனதில் பக்தி எண்ணம் மேம்படும். சுப செலவுகள் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்கள் வருகை மகிழ்ச்சி தருவதாக இருந்தாலும் அவர்களால் செலவுகளும் ஏற்படலாம். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் அனுசரணையாக இருப்பார்கள். வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்த்த செய்தி கிடைக்கும். ஷேர் மூலம் பணம் வரும். பழைய வாகனத்தை மாற்றி புதிய வாகனம் வாங்குவீர்கள். சகோதரர்களால் ஒரு சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் அதனால் பாதிப்பு எதுவும் இருக்காது. ஒரு சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் வாய்ப்பு உண்டாகும். உறவினர்கள் நண்பர்கள் வீட்டு விருந்து விசேஷங்களிலும் கலந்து கொள்வீர்கள். தாய்மாமன் மூலம் எதிர்பார்த்த காரியம் முடிவது இழுபறியாகலாம். தாயின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்கும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்காது. நிர்வாகத்தினரின் கண்டிப்பு ஆளாக நேரிடும் என்பதால் பணிகளில் கவனம் செலுத்துங்கள். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாம். அலுவலக விஷயங்களில் வெளியில் பேசுவதை தவிர்க்க வேண்டும். தொழில் வியாபாரத்தில் கடினமான உழைப்பு தேவைப்படும். அதற்கேற்ற வருமானமும் கிடைக்கும். சக வியாபாரிகளுடன் விரோதம் ஏற்படலாம். சற்று ஒதுங்கி இருக்கவும். பண விரயமாகலாம். மதிப்பு மரியாதை எதிர்பார்த்தபடி இருக்கும். பெண்களுக்கு குடும்பத்தில் நிர்வகிப்பதில் பிரச்சனை எதுவும் இருக்காது. தோழிகளும் அனுசரணையாக இருப்பார்கள். கணவரின் அன்பும் ஆதரவும் மகிழ்ச்சியை கொடுக்கும். புகுந்த வீட்டு உறவினர்களிடையே உங்கள் மதிப்பு உயரும். வேலைக்கு செல்லும் பெண்கள் தங்கள் பணிகளில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். அடுத்ததாக அஸ்வினி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதனின் சஞ்சார நிலையால் ஆரோக்கியம் சீராகும். நினைத்ததை சாதிக்கும் நிலை உண்டாகும். தொழில் வியாபாரம் விருத்தியாகும். இழுபறியாக இருந்த வேலைகள் முடிவிற்கு வரும். போட்டியாளர்களால் ஏற்பட்ட தொல்லைகளும் விலகும். வழக்கு சாதகமாகும். இதுவரையில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலக ஆரம்பிக்கும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் வக்ரமடைந்து இருப்பதால் உங்களுடைய நேரடி பார்வையும் தேவைப்படும். பணியாளர்களை அனுசரித்து செல்வதால் உங்களின் எதிர்பார்ப்பு நிறைவேறும். மேலை நாட்டு தொடர்புகள் ஆதாயத்தை கொடுக்கும். தனஸ்தான குருவால் வருமானம் அதிகரிக்கும். நினைத்த காரியங்களை நினைத்தபடி செய்து லாபம் காண்பீர்கள். குடும்பத்தில் அமைதி உண்டாகும். தொழில் விருத்தியாகும். வேலைக்காக முயற்சித்து வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். எண்ணங்கள் நிறைவேறும். மறைந்திருந்த உங்கள் செல்வாக்கு வெளிப்படும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். விவசாயிகளின் எதிர்பார்ப்பும் நிறைவேறும். விற்பனையில் லாப நிலை உண்டாகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். விரும்பிய வாகனமும் வாங்க முடியும். பெண்களுக்கு குடும்பத்தில் மதிப்பு அதிகரிக்கும். பொன் பொருள் சேரும். அடுத்ததாக பரணி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு பலவிதமான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். உங்கள் நட்சத்திரநாதன் சுக்கிரன் மாதம் முழுவதுமே உங்களை பாதுகாப்பார். உறவுகளிடம் செல்வாக்கு அதிகரிக்கும். பொன் பொருள் சேரும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் யாவும் வெற்றியாகும். தனஸ்தானத்தில் குரு பகவான் இணைவு பெறுவதால் குருமங்கள யோகமும் உண்டாகும். செயல்கள் யாவும் ஆதாயமாகும். இதுவரையில் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் விலகும். உங்கள் செல்வாக்கு உயரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றமும் பதவி உயர்வும் கிடைக்கும். பெண்களுக்கு குடும்பத்தில் மதிப்பு உண்டாகும். கணவருடன் ஏற்பட்ட மனஸ்தாபமும் விலகும். வேலையில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். மேலிட செல்வாக்கு உண்டாகும். எதிர்பார்த்த பொறுப்பு ஒரு சிலருக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றமும் எதிர்பார்த்த லாபமும் உண்டாகும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியாகும். உடல்நிலையில் இருந்த பாதிப்புகள் விலகும். இழுபறியாக இருந்த விவகாரத்தில் வெற்றி ஏற்படும். புதிய பொன் பொருள் சேரும். பணவரவு திருப்தி கொடுக்கும். மேலை நாட்டு முயற்சிகள் சாதகமாகும். அந்நியரால் ஏற்பட்ட சிக்கல்கள் தீரும். அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கும் தனியார் நிறுவனத்தில் பணிபுரிவோருக்கும் வேலை பார்க்கும் இடத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். பணவரவில் இருந்த தடைகளும் விலகும். மாணவர்களுக்கு கல்வியில் ஆர்வம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். அடுத்ததாக பாதம் 1 கார்த்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் சுகஸ்தனத்தில் சஞ்சரிப்பதால் வேலை பளு அதிகமாகலாம். உங்களை கண்டு பயந்திருந்தவர்களின் கை ஓங்கும் என்றாலும் தனஸ்தனத்தில் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் குருவுடன் இணைவதால் எதிர்ப்புகளை இல்லாமல் செய்வீர்கள். நீங்கள் நினைத்தது எல்லாம் அப்படியே செய்து முடிப்பீர்கள். உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடிகள் சங்கடங்கள் விலகும். அரசியல்வாதிகள் தலைமையை அனுசரித்து செல்வதால் பொறுப்பும் பதவியும் நீடிக்கும். வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு வேலைக்குரிய அனுமதி கடிதமும் வரும். சனியின் பார்வைகளால் பல்வேறு சங்கடங்களை நீங்கள் சந்தித்துக் கொண்டிருந்த நிலையில் இந்த மாதம் முழுவதும் சனி வக்ர நிவர்த்தி அடைவதால் உடல் நிலையில் முன்னேற்றம் இருக்கும். உங்கள் செல்வாக்கும் வெளிப்படும். 6, 8, 10ஆம் இடங்களுக்கு குரு பகவானின் பார்வை உண்டாவதால் துணிச்சலாகவும் தைரியமாகவும் செயல்படுவீர்கள். வழக்கு விவகாரம் சாதகமாகும். தொழிலில் இருந்த நெருக்கடிகள் விலகி முன்னேற்றம் ஏற்படும். வருமானமும் அதிகரிக்கும். வேலைக்காக முயற்சித்தவர்களின் கனவு நனவாகும். வேலைக்குரிய தகவலும் வீடு தேடி வரும். பெண்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். வாழ்க்கை துணை உடன் இணக்கம் உண்டாகும். பணியாளர்களுக்கு உழைப்பு அதிகரித்தாலும் அதற்கேற்ற வருமானமும் வரும். வெளிநாட்டிற்கு செல்வதற்காக முயற்சித்தவர்களுக்கு விருப்பங்கள் நிறைவேறும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பொன் பொருள் சேரும்.
மேலும் மேஷ ராசியை பொறுத்தவரை வாழ்க்கை துணை உடல் நலத்தை கவனிக்க வேண்டும். உடல் ரீதியாகவும் வயிறு தொடர்பான பாதிப்புகளும் ஏற்படலாம். வயிற்றுப்போக்கு போன்ற பிரச்சனை ஏற்படலாம். புதிய தொழில் தொடங்கலாம். வருமானம் அதிகரிக்கும். கிரகங்கள் பெரும்பாலும் சாதகமாகவே இருக்கின்றன. வருமானம் வரும், அதே அளவுக்கு செலவுகளும் இருக்கும். குறிப்பாக வீட்டுக்காக வாழ்க்கை துணைக்கான செலவுகள், மருத்துவ செலவுகள் கணிசமாக அதிகரிக்கலாம். சேமிப்பு கரையலாம். பணம் சம்பந்தப்பட்ட முடிவுகளை எடுக்க வேண்டாம். மேலும் திருமணம், காதல் விவகாரங்களில் அவசரப்பட வேண்டாம். தொழில் சார்ந்த புதிய முடிவுகளை ஆலோசனை பெற்று எடுப்பது நல்லது. மேலும் பரிகாரமாக வெள்ளிக்கிழமையன்று ராகு காலத்தில் துர்க்கையம்மன் வழிபாடு செய்வதும், ஏகாதசி என்று பெருமாளுக்கு துளசி அர்ச்சனை செய்து வழிபட்டு வருவதும் நன்மையை தரும். சந்திராஷ்டம நாட்கள் ஆகஸ்ட் 13 விடியற் காலை முதல் 14:15 மதியம் வரை. அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் ஜூலை 28, 30, ஆகஸ்ட் 1, 2, 5 மற்றும் 10. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.